ஒன்று சொல்லட்டுமானே, பேசாம நம்ம அவங்க கூட காம்ப்ரமைஸ் ஆகிடலாமா? ஏன்னா ஒளிஞ்சிருக்க தான் நம்ம அந்த ஊருக்கே வந்தோம். ஏற்கனவே எங்கள் மேலே அஞ்சு கொலை கேஸ் இருக்கு. அவன் ஏதாவது பண்ணான்னா அப்புறம் நாங்கள் மாட்டிப்போம்.
அதை நான் யோசிக்காம இல்லை, அவனோட காம்ப்ரமைஸாக போயிடலாம் தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஊர்க்காரனுங்களுக்கு இது தெரியக்கூடாது. அவனுங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. அதுக்கு தான் சொல்கிறேன். சரி, நீங்கள் எங்கே இருங்க.
சரி.
எடிசா, எடிசா, எங்கம்மா உன் அண்ணன்?
அண்ணா இப்பதான் டவுனுக்கு போனாரு. யாருமா அது?
எடிசனுக்கு தெரிஞ்சவன்.
என்னங்க? அம்மா, அம்மா, என்னாச்சு உங்களுக்கு? அம்மா, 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 எழுந்துருங்க. என்னாச்சு?
இவரை சந்திக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். இந்த ஆளுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு உங்களை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
என்னப்பா பாட்டில் எடுத்து கையில் வச்சுட்டு இருக்க? யாரை கொல்றதுக்காக? ஆ?
இல்லை, நீங்கள் திடீர்னு உள்ளே வந்தபோது எசிக்கண்ணனுக்கு நிறைய எதிரிங்க இருக்காங்கல்ல, அதனால தான் இதை.
என்னாச்சுண்ணே, யாருமே இல்லாத அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவனை போட்டு தள்ளுறதுக்கு நான் ஆளை ஏற்பாடு பண்ணிட்டேன். அவங்க இப்போ வந்துருவாங்க.
Thangaraj, நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள அவன் என்னை எப்படியும் கொன்னுடுவான்.
അച്ഛനൊരു മലയുണ്ട് കൈലാസം, അമ്മയ്ക്കൊരു മലയുണ്ട് ഏഴിമല.
അച്ഛനൊരു മലയുണ്ട് കൈലാസം, അമ്മയ്ക്കൊരു മലയുണ്ട് ഏഴിമല.
ഏട്ടനൊരു മലയുണ്ട് പഴനിമല, എൻ അയ്യപ്പന്റെ മലയാം ശബരിമല.
ഏട്ടനൊരു മലയുണ്ട് പഴനിമല, അയ്യപ്പന്റെ മലയാം ശബരിമല.
അച്ഛന്റെ വസ്ത്രം പുലിത്തോല്, അമ്മയുടെ വസ്ത്രം പീതാംബരം.
അച്ഛന്റെ വസ്ത്രം പുലിത്തോല്, അമ്മയുടെ വസ്ത്രം പീതാംബരം.
ഏട്ടന്റെ വസ്ത്രം കാവി വസ്ത്രം, എൻ അയ്യപ്പന്റെ വസ്ത്രം കറുത്ത വസ്ത്രം.
ഏട്ടന്റെ വസ്ത്രം കാവി വസ്ത്രം, എൻ അയ്യപ്പന്റെ വസ്ത്രം കറുത്ത വസ്ത്രം.
സ്വാമി ശരണം ശരണമപ്പ, അയ്യപ്പ ദൈവമേ ശരണമപ്പ. അച്ഛന്റെ കഴുത്തിൽ രുദ്രാക്ഷമാല, അമ്മയുടെ കഴുത്തിൽ നവരത്നമാല.
അച്ഛന്റെ കഴുത്തിൽ രുദ്രാക്ഷമാല, അമ്മയുടെ കഴുത്തിൽ നവരത്നമാല.
ഏട്ടന്റെ കഴുത്തിൽ ജപമാല, എൻ അയ്യപ്പന്റെ കഴുത്തിൽ തുളസിമാല.
ഏട്ടന്റെ കഴുത്തിൽ ജപമാല, അയ്യപ്പന്റെ കഴുത്തിൽ തുളസിമാല.
സ്വാമി ശരണം ശരണമപ്പ, അയ്യപ്പ ദൈവമേ ശരണമപ്പ.
സ്വാമി ശരണം ശരണമപ്പ, അയ്യപ്പ ദൈവമേ ശരണമപ്പ.
അച്ഛന്റെ ഉത്സവം വൈക്കത്തഷ്ടമി, അമ്മയുടെ ഉത്സവം ഏകാദശി.
അച്ഛന്റെ ഉത്സവം വൈക്കത്തഷ്ടമി, അമ്മയുടെ ഉത്സവം ഏകാദശി.
ഗുരുവായൂർ ഏകാദശി, വൈകുണ്ഠ ഏകാദശി.
സ്വാമി ശരണം ശരണമപ്പ,
അയ്യപ്പ
ദൈവമേ ശരണമപ്പ.
അച്ഛന്റെ നാമം നമ ശിവായ, അമ്മയുടെ നാമം നാരായണ. അമ്മേ നാരായണ, അമ്മേ നാരായണ. ഏട്ടന്റെ നാമം ഹരോഹരായൻ, അയ്യപ്പന്റെ നാമം ശരണമയ്യപ്പ. സ്വാമി ശരണം ശരണമപ്പ, അയ്യപ്പ ദൈവമേ ശരണമപ്പ. അയ്യപ്പ സ്വാമി ശരണം ശരണമപ്പ, അയ്യപ്പ ദൈവമേ ശരണമപ്പ.
என்னையா போலீஸ் எல்லாம் வந்திருக்கு?
அந்த முருகன் பையன் இருக்கான்ல, அவனை யாரோ குத்தி கொன்னுட்டாங்க.
என்னது கொலை பண்ணிட்டானா?
ஆமாம்.
அவன் தனியா இருந்தான்.
சலோமி, சலோமி,
ஐயோ, என்னாச்சு?
ஐயோ, என்னம்மா என்னாச்சு?
என்னாச்சுமா?
சலோமி,
சலோமி, ஐயோ.
இங்க பாரு, எழுந்து கண்ணை திறந்து பாரு.
எங்க மூணு பேர் கண்ணு முன்னாடியே எங்க அப்பா எங்க அம்மாவை கொலை பண்ணாரு. பயந்து போய் நாங்க எல்லாரும் எங்க அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு பக்கத்துலயே படுத்துட்டு இருந்தோம். அப்ப நாங்க மூணு பேருமே சின்ன குழந்தைங்க. அன்னைக்கு எங்களுக்கு யாரும் துணை இல்ல, ஊர்க்காரங்களோ சொந்தக்காரங்களோ யாரும் இல்ல. இப்படிப்பட்ட அனாதைங்களோட வீட்டுக்கு நீ அன்னைக்கு ஒரு நாள் வந்த. கடவுள் எங்களுக்காக அனுப்புன தூதுவன் மாதிரி நான் உங்களை நம்பினேன். என்னையே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். பழி வாங்குற அளவுக்கு கஷ்டப்பட்டு வாழ்க்கைய ஓடுற இந்த பொண்ணுங்க என்ன தப்பு பண்ணாங்க உங்களுக்கு? ஒண்ணு ஆம்பளை மாதிரி இல்ல பொம்பளை மாதிரி அப்படி வாழ ட்ரை பண்ணுங்க. இனி நீங்க என்ன பார்க்கவே கூடாது. இனி எப்பவுமே நம்ம சந்திக்க போறதில்ல.